எல்லாருக்கும் வணக்கம். dhinatamil வழங்கும் நலம்சார் மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரும் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு நம்மோடு வந்திருப்பவர் ஆங்கோ பாலியேட்டிவ் கேர் எசென்சியல் புக்கோட ஆத்தர் டாக்டர் அசார் நவீன் சலீம் வந்திருக்காங்க. வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கு.
கேன்சரை பற்றி பார்க்கும்போது ட்ரீட்மெண்ட் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, இனி ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு எப்படி இருக்கும், அதை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா?
பத்து வருடத்துக்கு முன்னாடி இருந்த கேன்சருடைய லேண்ட்ஸ்கேப் இப்போ இருக்கிற லேண்ட்ஸ்கேப்பும் இனி இருக்க போகிற லேண்ட்ஸ்கேப்பும் மத்தியில் பார்க்கும்போது நிறைய வித்தியாசங்கள் நடந்திருக்கு. ஆஹ் இந்த நூற்றாண்டில் வந்து கேன்சருடைய ட்ரீட்மெண்ட் உடைய அந்த மொடாலிட்டி கம்ப்ளீட்லி சேஞ்ச். இப்போ பத்து வருஷம் முன்னாடி நம்ம பார்க்கும்போது வந்து கீமோதெரப்பியை பற்றி பேசியிருப்போம், ரேடியேஷன் தெரப்பியை பற்றி பேசியிருப்போம், நம்ம சர்ஜரியை பற்றி பேசியிருப்போம். ஆனால் இம்யூனோ தெரப்பியை பற்றியோ ப்ரிசிஷன் மெடிசனை பற்றியோ டார்கெட்டட் செல் தெரப்பியை பற்றி நம்ம பேச முடியாது. இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து நமக்கு கீமோதெரப்பி ரொம்ப அட்வான்ஸாக மாறிடுச்சு, ரேடியேஷன் தெரப்பி ரொம்ப அட்வான்ஸாக மாறிடுச்சு. நமக்கு இப்போ சர்ஜிக்கல் ஆன்காலஜி பயங்கர டெவலப்பிங் ஃபீல்டு, பாலியேட்டிவ் ஆன்காலஜி ரொம்ப டெவலப்பிங் ஃபீல்டு. அது மாதிரி நமக்கு வந்து டார்கெட்டட் தெரப்பி, அதாவது ப்ரிசிஷன் மெடிசன், அதாவது கூர்மையாக ஒரு செல்லில் போய் அந்த செல்லோட கேரக்டரை மாற்ற முடியும், அந்த மாதிரி ஒரு தெரப்பி எவால்விங் சயின்ஸில் இருக்கு. இம்யூனோ தெரப்பி, இம்யூனிட்டியை நம்ம மாடுலேட் பண்ணி அதனால ஜெனட்டிக்லி எக்ஸ்பிரஸ் பண்ற வியாதிகளை, அதாவது கேன்சரை நமக்கு வந்து குறைக்கவோ ட்ரீட் பண்ணவோ முடியும். அப்படி நிறைய விஞ்ஞானம் ரீதியா நமக்கு பத் கழிஞ்ச பத்து வருஷமா நிறைய மாறி இருக்கும். இனி உள்ள பத்து வருஷம்ன்றது வந்து ஃபியூச்சர். ஃபியூச்சர்ல இப்போ நடக்கிற ஆன்கோயிங் ரிசர்ச்சஸ் ட்ரையல்ஸ்ல வந்து இன்க்ளூடிங் H M C, நான் ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டலில் வர நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்றது வந்து precision medicine, precision medicine and cell targeted therapy. Cancer உண்டாக்குற ஒரு ஜெனட்டிக்கல் ப்ரீடிஸ்பொசிஷன் இருக்கிற பேஷண்ட், அதாவது நான் நேரமா சொன்னது மாதிரி ஒரு ஜீனுனால, அதாவது ஒரு இந்த வியாதி வரும்போது அந்த ஜீனோட எக்ஸ்பிரஷன் சொன்னேன் இல்லையா, அந்த எக்ஸ்பிரஷனை நம்ம ஆல்டர் அல்ல மாடிஃபை பண்றது, ரிப்பேர் பண்றதுக்கு தகுந்த மெடிசன்ஸ். இதனால என்ன நமக்கு குணம்னா இதோட எஃபிகசி, இதோட அவுட்கம், இதோடைய ரிசல்ட் பயங்கர பாசிட்டிவா இருக்கும். அது மாதிரி இதோட சைடு எஃபெக்ட் ரொம்ப கம்மியா இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற ட்ரீட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா கீமோதெரப்பியா இருந்தாலும் ரேடியேஷனா இருந்தாலும் இம்யூனோதெரப்பியா இருந்தா கூட நம்ம கொடுக்கும்போது நிறைய சைடு எஃபெக்ட், அதாவது அது கேன்சர் செல், அந்த டியூமர், அந்த கட்டியை மட்டும் ட்ரீட் பண்ணாது, அதை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் அதை அஃபெக்ட் பண்ணும். ப்ரிசிஷன் மெடிசன் வரும்போது நமக்கு வந்து டார்கெட்டட் செல் தெரப்பியில போகும்போது அது அந்த டியூமரை மட்டும்தான் அது வந்து கொல்லும். ஸோ அந்த மாதிரி டார்கெட்டட் தெரப்பியில போகிறோம். இன்னொரு அட்வான்ஸ்மெண்ட் எங்கே வந்திருக்குன்னா ரேடியேஷன் ஆன்காலஜி ஃபீல்டில். ரேடியேஷன் ஆன்காலஜியில் முன்னாடி வந்து நம்ம வந்து கொபால்ட்டுன்னும் வந்து அப்படி ஒரு ரொம்ப கன்வென்ஷனல் ரேடியோ தெரப்பியில போய்கிட்டு இருந்த இப்போ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டான் பீம் தெரப்பி இருக்கு, எலக்ட்ரான் பீம் தெரப்பி இருக்கு, சைபர் நைஃப் இருக்கு. இந்த மாதிரி ரொம்ப அட்வான்ஸ்டு தெரப்பி, ரொம்ப டார்கெட்டட் ஒரு ஒரு ஃபேண்டம் ஃபினாமினான்னு இங்கிலீஷ்ல பேசுவாங்க. அது என்னன்னா ஒரு கட்டிக்கு ரேடியேஷன் போறது, அதாவது ரேடியேஷன் போய் வெளியில வர அந்த ரேடியேஷனை நம்ம இப்ப கண்ட்ரோல் பண்ணலாம். எவ்வளவு தூரம் போகணும், எவ்வளவு டெப்த்துக்கு போகணும், எவ்வளவு டெப்த்ல போய் திருப்பி வரணும் அப்படின்றத நம்ம இப்ப கண்ட்ரோல் பண்ணலாம். இதையே இனி பத்து வருஷம் கழிஞ்சு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ, நம்ம எல்லாரும் இப்ப மொபைல்லையும் கம்ப்யூட்டர்லையும் பல விஷயத்துல பாக்குறோம்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலயமா நமக்கு வந்து அந்த கண்ட்ரோல் பண்ற பீமையே அதோட இன்டென்சிட்டியில இருந்து, அதோடைய கேரக்டர்ல இருந்து, அதோட இன் அதோட ரேடியேஷன்ல இருந்து எல்லாமே நமக்கு டிஃபைன் பண்ணலாம். அதோட பாத்தே டிஃபைன் பண்ணலாம். அது அவ்வளோ தூரம் அட்வான்ஸா போயிடுச்சு போயிருச்சு போயிட்டு இருக்கு. அதாவது அதோட நிறைய ரிசர்ச்சஸ் இப்போ நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பத்து வருஷம் கழிஞ்சு நீங்க கேட்டீங்கன்னா கேன்சரோட complete treatment landscape is going to change, completely மாறிடும். இதுவும் ஒரு ஜுரம் மாதிரி ட்ரீட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஒரு ஆஹ், ஒரு ஒரு நிலைமையில நம்ம வந்து வருவோம் அப்படின்றது தான் விஞ்ஞானத்தோட நம்பிக்கை. அது மாதிரி என்ன மாதிரி டாக்டர்ஸோட நம்பிக்கை. ப்ளஸ் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கட்டாயம் நம்ம பண்ணி தான் ஆகணும். அதில் வேற அவேர்னஸ் இனியும் வந்து அரசாங்க ரீதியில இருந்தும், தனியார் நம்ம வீடு ரீதியில இருந்தும், நம்ம வீட்டுக்குள்ளாடி நம்ம அஹ், நம்ம குடும்ப ரீதியில இருந்தும் நம்ம நிறைய விஷயங்கள், இப்போ நான் சொன்ன விஷயங்களை வந்து அதை வந்து நம்ம அடாப்ட் பண்ணணும், அடாப்ட் பண்ண படிக்கணும். அதை பற்றி நம்ம கூடுதல் கூடுதல் தெரியணும். நம்ம பிள்ளைங்களை அதுல இருந்து நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயம், இந்த ஒரு கெடுதல்ல இருந்து நம்ம காப்பாற்ற முடியும். ஆஹ் இதுதான் நம்மளுடைய ten years down the line இப்படி தான் இருக்க போகுதுன்னு நான் நம்புறேன்.
இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி சொன்னீங்க.
ஆமாம்.
அது வந்து ஃபியூச்சரில் என்ன மாதிரி இருக்குங்கிறத சொன்னீங்க. அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விரி விரிவாக சொல்ல முடியுமா?
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பொறுத்தவரை வந்து எல்லா ஃபீல்டுலையும் எல்லா துறையிலையும் மாதிரி மெடிக்கல் துறையிலையும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட ரோல் வந்து ஹியூமங்கஸ், ரொம்ப ஜாஸ்தி. இப்போ மெடிசனை பொறுத்தவரை வந்து அட்வான்ஸ்ட் மிஷின் லேர்னிங் அப்படின்ற ஒரு கான்செப்டே இப்போ வந்து நம்ம எல்லாம் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸில் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ புரோட்டான் பீம் தெரப்பியை பற்றி நான் சொன்னேன் தெரியுமா? அவ்வளோ ப்ரிசிஷன் மெடிசனில் வந்து artificial intelligence, computer based advanced machine learning வந்து ரொம்ப வந்துருச்சு. இதனால எப்படி ஒரு ஒரு கேன்சரை ட்ரீட் பண்ண முடியுன்ற கேள்வி வந்து ரொம்ப சகஜமான ஒரு கேள்வி. அது வந்து கேள்வி கேட்க வேண்டிய கேள்வி. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னன்னா, மெஷின் லேர்னிங்ல வந்து என்னதுன்னா அதுக்கு ஒரு பர்டிகுலர் அலாகிரிதம் எழுதுறாங்க, கோட்ஸ் எழுதுறாங்க. நம்மள உடம்பு கட்டமைப்பை வந்து எப்படி இருக்கு, இதுல வந்து எவ்வளோ பாகம் வந்து கேன்சரா இருக்கு, எவ்வளோ பாகம் நார்மலா இருக்கு, அந்த கேன்சர் இருக்கிற பகுதியில வந்து எவ்வளோ தூரம் நம்ம வந்து டார்கெட்டடா கரெக்டா நம்ம அதை போய் அட்டாக் பண்ணி அந்த டிஷ்யூ இல்லைன்னா அந்த அந்த டியூமரை வந்து அழிக்க முடியும் அப்படின்றத வந்து ஒரு மிஷின் லேர்ன் பண்றதும் நம்ம ரெண்டு கண்ணால லேர்ன் பண்றதும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதுல பாக்குற ஸ்கேனா இருந்தாலும் சரிதான், அந்த இமேஜா இருந்தாலும் சரிதான். ஏன்னா இப்போ வந்து ஒரு சிடி ஸ்கேன் பண்ணி பார்க்குறோம்னா ஒரு ரேடியாலஜிஸ்ட் தான் அதை வந்து பார்க்க முடியும். அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸ். அவங்களுக்கு கரெக்டா எல்லா ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ரேடியாலஜிஸ்ட் கட்டாயம் கண்டுபிடிச்சிருவாங்க. மிஷின்ல என்னன்னா அது ஒரு தேர்ட் ஐ மாதிரி, ஒரு மூன்றாவது கண். இப்போ மீடியாவை சொல்ற மாதிரி கான்ஸ்டிடியூஷன் ஒரு மூன்றாவது கண். அது வந்து கரெக்டா அவங்க பிக் பண்ணாததையும் அது பிக் பண்ணும். அது பிக் பண்றது ஒருவேளை கரெக்டா இருக்காது. அதுக்கு தான் டாக்டர்ஸ் ரீட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் நம்ம அட்வான்ஸ் மெஷின் லேர்னிங்னு சொல்லுவோம். அது வந்து இப்போதைக்கு வந்து அட்வா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட ரோல் கேன்சர் தெரப்பியில வந்து இன்னொரு பத்து வருஷத்துல ரொம்ப பெருசு. அது கட்டாயம் வேல்யூ வேல்யூபிள் ஒரு அடிஷனா இருக்கும்னு நான் நம்புறேன்.
டாக்டர், பேலியேட்டிவ் ஆங்காலஜி பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
பேலியேட்டிவ் ஆன்காலஜி வந்து இப்போ ஒரு எவால்விங் சயின்ஸ். எவால்விங் சயின்ஸ் இல்லை, முன்ன முன்ன ஆஹ், அதாவது நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல இருந்து வந்திருக்கிற ரெவல்யூஷன், அது வந்து ஒரு பேலியேட்டிவ் கேராக இருந்து அது ஒரு ஆன்கோ பேலியேட்டிவ் கேராக மாறிக்கிட்டு இருக்கு. இந்த ஃபீல்டை பொறுத்தவரை எப்படின்னா, கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் உண்டாகிற கேன்சரை சுற்றி வர எல்லா பிரச்சனையும் பேலியேட்டிவ் ஆன்காலஜிஸ்ட் தான் ட்ரீட் பண்ணுவாங்க. நம்ம ஊர்ல இதுக்கு வந்து பெரிய ப்ராமினன்ஸ் இல்லாததுடைய ரீசன் எவ்வளோ ட்ரெயின்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிடையாது. அந்த ஃபீல்டு கொஞ்சம் கொஞ்சமாக எவால்வ் ஆகிக்கிட்டு இருக்கு. பேலியேட்டிவ் ஆன்காலஜியை பொறுத்தவரை வந்து ஒரு கேன்சர் பேஷண்ட் எப்போ டயக்னோஸ் செய்யப்படுறாங்களோ, எப்போ நம்ம கேன்சர் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறோமோ அந்த நாள்ல இருந்து அவங்களுக்கு உண்டாகிற வலியில இருந்து, வே தூக்கம் இல்லாமையில இருந்து, உடம்பு ப- ப- நீங்க இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி கேட்ட கேள்வி, அதாவது உடம்பு ஏன் குறையுது, இதெல்லாமே பேலியேட்டிவ் ஆன்காலஜியோட சப்ஜெக்ட் தான். அது மாதிரி அவங்க தான் பேலியேட்டிவ் ஆன்காலஜி தான் உலகமெம்பாடும் அவங்களுடைய லாஸ்ட் ஸ்டேஜஸ் ஆஃப் கேன்சர்ல வந்து அதுல இருக்கிற அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃபை இம்ப்ரூவ் பண்றது அவங்களுடைய வேலை. கிளினிக்கல் ஆன்காலஜில இருந்து ரெண்டு ஒரு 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 வித்தியாசம் என்னன்னா, ஒரு கிளினிக்கல் ஆன்காலஜி வந்து ஒரு ஆளுடைய வாழ்க்கையில நாட்களை கூட்டுவாங்க, கூட்ட ட்ரை பண்ணுவாங்க. ஆனா பேலியேட்டிவ் ஆன்காலஜியோட வேலை என்னன்னா, ஒரு ஆள் ஒரு ஆளுடைய வாழ்க்கையில அந்த நாட்கள்ல வாழ்க்கையை கூட்டுறதுக்கு பார்ப்பாங்க. அதுதான் குவாலிட்டி ஆஃப் லைஃப். இன் இங்கிலீஷ்ல பேசணும்னா, இதை பத்தி சொல்லணும்னா, the oncologist will try to add days to the life, where the palliative oncologist will try to add life to the days. அதுதான் வித்தியாசம்.
நேயர்களும் நீங்கள் வந்து கேன்சரை பற்றி பயப்படாண்டாம். அதை பற்றி டாக்டர் எவ்வளோ கிளியராக தெளிவாக சொன்னாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருந்தது, ஃப்யூச்சரில் எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் கொண்டு வர போகிறாங்க, என்னெல்லாம் சொன்னாங்களோ எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டாங்க உங்களுக்கு டாக்டர். அது மூலமாக நீங்கள் வந்து அவர் அந்த கேன்சருங்கிறத பற்றி பயப்படாண்டாம், ரொம்ப வருத்தப்படாண்டாம். நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதனால் ஈஸியாக க்யூர் பண்ணிடுவாங்க. இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு நிறைய பய பயனடைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி. ஆஹ் இந்த இந்த நேரத்துக்கு நீங்க எங்க எ- எ- எனக்கு இந்த வாய்ப்பை தந்ததுக்கு ரொம்ப நன்றிப்பா. அஹ் dhinatamil அஹ், நேயர்களுக்கும் கேன்சர்ன்ற வியாதிக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லைன்னு பயப்பட வேண்டாம். அதுக்கு நிறைய அஹ், வழிமுறைகள் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. விஞ்ஞானம் வளர்ந்துட்டு இருக்கு. ஆஹ் நிறைய விஷயங்கள் மாறப்போகுது, மாறிக்கிட்டு இருக்கு. ஆஹ் ஒ- ஒரே ஒரு இதுதான், நம்ம விழிப்புணர்வு. நான் சொன்ன விஷயங்களை மனசுக்குள்ள வச்சு எவ்வளவு தூரம் நம்ம வாழ்க்கை அணுகுமுறைகளை மாற்ற முடியுமோ அதை நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க. I wish you the wish you all the best.